Salem Sivaraj Siddha Vaithiya Salai ஒரு சகாப்தம்.
இன்று சின்ன திரையை பார்த்து கொண்டிருக்கும் எனது அருமை தமிழ்நாட்டில் உள்ள பேர குழந்தைகளுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் என் உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் Salem Sivaraj Siddha வைத்தியசாலையின் வணக்கத்தையும் நன்றியும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். Salem Sivaraj Siddha Vaithiya Salai தமிழ்நாட்டில் ஏழு தலைமுறைகள் நூற்றி தொண்ணூத்தெட்டு வருடங்களாக தொடர்ந்து சித்த வைத்தியம் செய்து வரும் ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம். இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் உள்ள பேர குழந்தைகளும் மகன் போன்ற வாலிபர்களும் என் உடன் பிறந்த சகோதரர்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேற சேனல் எதையும் மாற்றாமல் இந்த சேனலை வந்து தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் எதுக்காக பார்க்க சொல்கிறேன்னா, இது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு படிப்புன்னு அமையக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நான் உங்களை பார்க்க சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்கிறதுல நாடு கெட்டு குட்டிச்சவராகி போய் போயிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா, விஞ்ஞான வளர்ச்சி வந்து அபரிதமாக வளர்ந்தது வந்து நாட்டுக்கு நன்மை தரக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அதனால் மாற்றா பேரப்பசங்களும் மகன் போன்ற வாலிபர்களும் வாழ்க்கை வீணாகுது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து அதிகபட்சமாக நான் கையில் எடுத்து இந்த நிகழ்ச்சியை நான் சொல்லி வந்துட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பலகீனம், இந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகபட்சமான மருத்துவர்கள், அதிகபட்சம் அளவுக்கு அதிகமான மருத்துவர்கள் வந்து சித்த வைத்தியத்தில் தான் இந்த பலகீனத்தை வந்து குணப்படுத்த முடியும், சித்த வைத்தியத்தில் தான் இந்த மருந்தில் மூலிகைக்கு மூலிகைகள்லாம் இருக்குது, சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் ஆண்மை இழந்தவனை வந்து ஆண்மை குறைஞ்சி போனவனை, விந்து கட்டுப்பாடு குறைஞ்சவனை மறுபடியும் தயார் பண்ணி அவனுடைய உடல்நிலையை மறுபடியும் பழையபடி கொண்டுட்டு வந்து அவன் வாழ்க்கையை நல்லபடியில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற இருக்கிற ஸ்டேஜில் விஞ்ஞானம் என்ன தான் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும், விஞ்ஞானம் எவ்வளவு தான் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் இதில் வந்து சில காரியங்களை மட்டும் சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமே ஒழிய வேறு எதிலையும் பண்ண முடியாது.
ஏன்னா இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா குடலில் புண்ணு இருக்குது, மூ ஹார்ட்டில் ஓட்டை இருக்குது, இல்லை வேறு தலையில் பிரச்சனை, வேறு எதில் வேணுமானு செய்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம கையெடுத்து வணங்கக்கூடிய அளவுக்கு கடவுளுக்கு நிகராக அவங்களாம் நம்ம வணங்குறோம். அந்த அளவுக்கு அவங்க உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதில் எல்லாருமே வந்துடுறாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலர் மட்டும் என்னமோ தெரியல, அவங்களுடைய எண்ணங்கள் மாறி போய் சித்த வைத்தியருக்கு மட்டும்தான் சொல்ல தெரியுமா, சித்த வைத்தியர் மட்டும்தான் இதுக்கு பலகீனத்துக்கு பண்ண முடியுமா, சித்த வைத்தியர் மட்டும்தான் குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு பண்ண முடியுமா, ஏன் நாங்கள் மட்டும் பண்ணக்கூடாதா, ஏன் நாங்கள் பண்ணால் ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு எதிர் எதிர்மறையாக, நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு எதிர்மறையாக அவங்க வந்து நமது பேர பசங்கிட்டையும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் விளக்கங்கள் சொல்லி அவங்க வாழ்க்கையை வந்து சின்ன பின்னப்படுத்திக்கிட்டு வராங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நான் அதிகபட்சமாக சொல்லி வரேன். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த இந்த தமிழ்நாட்டில் நான் பிறந்து வளர்ந்த இந்த தமிழ்நாட்டில் என்னுடைய தமிழ்நாட்டு பேர பசங்க, மகன் போன்ற வாலிபர்கள், என் உடன் பிறந்த சகோதரர்கள் வாழ்க்கை வீணாகுது அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா மூலிகை ரகசியங்கள், அபரிதமான மூலிகை ரகசியங்கள் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து மெட்ராஸ் வரலும் இல்லை, எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளோ மூலிகை ரகசியம் தெரிஞ்சவங்க ஏழு தலைமுறைகள் நூற்றி தொண்ணூத்தெட்டு வருஷங்கள் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமே அல்ல. அந்த மூலிகை ரகசியங்கள்னா அபரிதமான மூலிகை ரகசியங்கள். ஒருத்தனை சந்தோஷப்பட வைக்க முடியும் அப்படிங்கிறதும், ஒருத்தனை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து அதிகபட்சமாக இதில் கையில் எடுத்து நம்ம பேர பசங்களுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் சொல்லி வரணுங்கிற ஆதங்கத்தால் தான் இதில் நான் செய்கிறேன். இந்த நிகழ்ச்சி கூட உங்களை எல்லாமே இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருக்கிறவங்க, சின்ன வயசாக இருந்தாலும் சரி, என் உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உங்களை எல்லாமே நான் கையெடுத்து கும்பிட்றேன். இந்த நிகழ்ச்சி வந்து யாருடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரியும், எந்த வைத்தியத்தையும் நான் தாக்குற மாதிரியும், எந்த வைத்தியத்தையும் இழிவுபடுத்துகிற மாதிரியும், இல்லை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறத வந்து குற்றங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரியும் நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் சொல்லலை. ஏன்னா இப்போ நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க, நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே முள்ளு கிடக்குது. நான் என்ன சொல்கிறேன், கண்ணு கண்ணு முள்ளு கிடக்குதுடா பார்த்து போடான்னு நான் சொல்கிறேன். நீ செருப்பு போட்டுக்கிட்டு போகிறதும் அல்ல அதை தாண்டி தாண்டி குதிச்சு போகிறதும் உன்னுடைய திறமையை பொறுத்து. நீ செருப்பு போட்டுக்கிட்டு போகிறதும் தாண்டி போ போகிறதும் உன்னுடைய திறமையை பொறுத்து. அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்குறவங்க தயவுசெய்து வருத்தப்பட்டுக்க வேணாம். ஏன்னா இந்த சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் தயவுசெய்து இது வருத்தப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு பேர குழந்தைங்க, மகன் போன்ற வாலிபர்கள் தான். நீ சொன்னாலும் அவங்களுக்கு தான் சொல்ல போகிறேன், நான் சொன்னாலும் அவங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். அது வந்து அவங்க தீர்மானம் பண்ணிட்டோம். பேர பசங்களும் மகன் போன்ற வாலிபர்களும் தீர்மானம் பண்ணிட்டோம். யார் சொல்கிறது நல்ல முறை, யார் சொல்கிறது சரியான முறை அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து சிந்தனை பண்ணிட்டோம். அஞ்சு நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் கூட எடுத்துக்க. நல்ல தனிமையில் உட்காந்து யார் சொல்றதுல உண்மை இருக்குது, யார் சொல்றதுல பொய் இருக்குது, இனி வருங்காலமெல்லாம் எப்படி, ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறவங்களோட நம்ம இறப்பை நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது உடல் தேய்மானம் ஆகிட்டே இருக்கிறதுல யார் சொல்றது உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத சிந்தனை பண்ணி பாருங்க.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj Siddha Vaithiya Salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக, ராஜாராம் நகர், Salem ஏழு. Phone two four one nine seven eight two and two four one nine seven eight three. Fax two four one six eight three one. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை ஏழு மணி முதல் மாலை எட்டு மணி வரை. புதிய எண் பத்துங்கீழ் நான்கு, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், விஐபி கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை முப்பத்தி நான்கு. Phone two eight two three six seven eight zero and two eight two three double zero seven two. Erode கிளை ஆபீஸில் தினசரி காலை எட்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை. SIVARAJ Siddha Vaithiya Salai, Perundurai road, Senthil நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, முப்பத்தி ஆறு, Gandhi Nagar, water tank road. Phone double two five nine double three two.
ஏன்னா இந்த பலகீனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, பலகீனத்தில் பாதிக்கப்பட்டு ரெண்டு வருஷம் தப்பு செஞ்சு வரான், மூணு வருஷம் தப்பு செஞ்சு வரான். அதை வந்து அவங்க மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க, இந்த பலகீனம் அப்படிங்கிறது ஒரு தவறே கிடையாது, நீ எவ்வளோ நாள் தவறு செஞ்சாலும் நான் வந்து குணப்படுத்தி கொடுக்குறேன் அப்படிங்கிறான். ஆனால் அதை அவங்க குணப்படுத்தி கொடுக்குறாங்க, உண்மைதான். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலையோ ரெண்டு மணி நேரத்துலையோ நாலு மணி நேரத்துலையோ அதில் பவர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி வந்து அது கிடைக்காது. ஆனால் இந்த சித்த வைத்திய மூலிகை மருந்துகள் எப்படின்னா, உச்சந்தலையிலிருந்து கால் அடிவாங்க உள்ள நாடி நரம்புகள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நாடி நரம்பு நரம்புகளும் சீராக வலுவேற்படக்கூடிய அளவுக்கு சித்த வைத்தியத்தில் மூலிகளை மட்டும்தான் இது பண்ண முடியுமே ஒழிய வேற எதுலையுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக ஆதாரமாக இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கணும். அதனால் மாற்று மருந்தில் எந்த மருந்துலையும் யாருனாலையும் இன்னும் நூறு வருஷம் இல்லை, இன்னும் இரநூறு வருஷம் ஆனாலும் மாற்று மருந்தில் யாருனாலையுமே இந்த பலகீனத்தை வந்து குணப்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக முடியாது. அதனால் யாருமே ஏமாந்துட வேண்டாம் அப்படிங்கிறத வந்து ஏழு தலைமுறைகள் நூற்றி தொண்ணூத்தெட்டு வருடங்கள் பாரம்பரியமிக்க சித்த வைத்தியசாலையிலிருந்து இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன் நான். ஏன்னா பலகீனம் அப்படிங்கிறது சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் பண்ண முடியும்னா SIVARAJ Sivakumar தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் எண்ணற்ற வைத்தியசாலை எண்ணற்ற வைத்தியசாலை பெரியவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்ககிட்ட போய் வைத்தியம் பண்ணி நல்ல முறையில் பண்ணிக்க, எங்கிட்ட வா அப்படின்னு நான் கூப்பிடல. ஆனால் இந்த பலகீனத்தை வந்து Salem SIVARAJ SIDDHA VAITHIYA SALAI தவிர தமிழ்நாட்டில் வேற யாருனாலையும் செஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி நான் வர வர படிப்படியாக நான் சொல்லி வரேன்.
டாக்டர் அவர்கள் கீழ்கண்ட இடங்களுக்கு மருத்துவ முகாம் வருகிறார். திருச்சியில் ஒன்றாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை hotel Aspi, junction road, Thiruvalluvar bus நிலையம். தஞ்சையில் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை Ashok lodge, Abraham Pandithar road, Shanthi theatre road. கும்பகோணத்தில் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை
ஹோட்டல் அனுஷ், ஜான் செல்வராஜ் நகர், புதிய பஸ் நிலையம் அருகில்.
விழுப்புரத்தில் மூன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை ஹோட்டல் ஆதித்யா, புதிய பஸ் நிலையம் எதிரில், ஆப்போசிட் தேர் விநாயகர் கோவில், கே கே நகர். கள்ளக்குறிச்சியில் மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஏ கே டி லாட்ஜ். வேலூரில் பதினோராம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை ஹோட்டல் ரெங்கா லாட்ஜிங் ஹவுஸ், மூன்று தென்னை மரம் தெரு. கோவையில் பதிமூன்றாம் தேதியும் இருபத்தி ஆறாம் தேதியும் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்ரீ லக்ஷ்மி லாட்ஜ், சுரேஷ் மஹால் எதிரில் ராஜவீதி. திருப்பூரில் ஒன்றாம் தேதியும் பதினான்காம் தேதியும் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை எஸ் ஏ பி ரெசிடென்சி, நூற்றி பதினொன்று முனிசிபல் ஆபீஸ் ரோடு. ஓசூரில் பதினாறாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சீனிவாசா லாட்ஜ், பாகலூர் ரோடு. நெல்லையில் மூன்று மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பரணி லாட்ஜ், பஸ் நிலையம் அருகில், மதுரை ரோடு. மதுரையில் நான்காம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை college house, town hall road. நாகர்கோயிலில் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயனியர் பாரடைஸ் டவர் ஜங்ஷன், மணிமேடை. திண்டுக்கல்லில் இருபத்தி நான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை
Hotel Aishwarya, Spencer compound, bus நிலையம் எதிரில், மேல்புறம்.
கடலூரில் பதினோராம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை ஹோட்டல் கார் லாட்ஜ், அறுபத்தி இரண்டு லாரன்ஸ் ரோடு. சிதம்பரத்தில் பதினோராம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை எம் ஏ டி லாட்ஜ், இருபத்தி நான்கு எஸ் பி கோயில். மாயவரத்தில் பனிரெண்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை பிரின்ஸ் டவர் பஸ் நிலையம் அருகில். நாகப்பட்டினத்தில் பனிரெண்டாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பூம்புகார் லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில். மன்னார்குடியில் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை ஹோட்டல் காவேரி லாட்ஜ், புதிய பஸ் நிலையம் அருகில். புதுக்கோட்டையில் பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஹோட்டல் ராயல் பார்க், புதிய பஸ் நிலையம் எதிரில். கரூரில் பதினான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை ஆர்த்தி ஹோட்டல், தின்னப்பா தியேட்டர் அருகில், பஸ் நிலையம் அருகில். கிருஷ்ணகிரியில் இருபதாம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை
P G M Lodge, P G M Plaza, twenty three Bangalore Road.
திருப்பத்தூரில் இருபதாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சுந்தர் லாட்ஜ், முப்பத்தி ஐந்து கிருஷ்ணகிரி ரோடு, வேலூர் மாவட்டம். ஆரணி இருபத்தி ஓராம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கன்யா லாட்ஜ், பெரிய கடை வீதி. திருவண்ணாமலையில் இருபத்தி ஓராம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ராதா லாட்ஜ், தொண்ணூத்தி நான்கு சின்னக்கடை தெரு. பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை சக்தி ஹோட்டல், நூற்றி நாற்பத்தி நான்கு கோவை ரோடு. மேட்டுப்பாளையத்தில் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை hotel Kaveri, K G C complex, main road. விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களிலும் மருத்துவ முகாம் உண்டு.
அதனால் தமிழ்நாட்டில் எனது பேர குழந்தைகளும் மகன் போன்ற வாலிபர்களும் இந்த பலகீனம் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா யோஜனை பண்ணி திறமை யாருக்கிட்ட இருக்குது, நல்ல முறையில் செய்கிறாங்க அப்படின்னு பாரு. ஏன்னா இப்போ ஒரு கெட்டதை சொல்லும்போது சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ கைப்பழக்கத்தில் செய்கிறது வந்து தப்பு இல்லை அப்படின்னு அவங்க சொல்லும்போது, கைப்பழக்கத்தில் செய்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லும்போது சின்ன வயசு பசங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால, டே அவர் சொல்கிறது தான்டா நல்ல முறை, டே டே அவர் சொல்கிறார் பாரு விந்து எவ்வளோ வெளியானாலும் நல்லா பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறார், அதனால் அவர் பேச்சை கேட்கலாம்டா அப்படின்னு சொல்லி கேட்குறானுங்க. அது வந்து தவறு. அந்த மாதிரி பண்ண முடியாது. விந்து உற்பத்திங்கிறது ஒரு ஸ்டேஜ் தான். இரவுங்கிறதும் பகலுங்கிறதும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். அதனால் நம்ம இறப்பை நோக்கி நெருங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா தான் இதில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். அதனால் இந்த சித்த வைத்தியத்தை நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நான் விட்டுறேன். நீங்கள் முடிவெடுத்து நல்ல முறையில் உங்களுக்கு எங்கே திருப்தியோ அங்கே போய் செஞ்சுங்க, நான் வேண்டாம்னு சொல்லி சொல்லலை. கண்ணு, இந்த குழந்தை பாக்கியம்னு சொல்கிறாங்க பாரு, இந்த குழந்தை பாக்கியத்துக்கு அத்தியாவசியமாக நான் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பேர பசங்களுக்கும் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் சொல்லி வரணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நான் அதிகபட்சமாக இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லி வரேன். இது யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரியோ யார் மனதையும் குறை சொல்கிற மாதிரியோ மாற்று மருந்து செய்கிறவங்களை வந்து நான் தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லலை. இந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா புருஷன் பொண்டாட்டிங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வாங்கங்கிறான். புருஷன் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு இருந்தா புருஷன் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் வரும்போது அந்த பெண்ணுக்கு என்ன சொல்கிறாங்க, அந்த பெண்ணை வந்து டெஸ்ட் எடுக்கிறாங்களோ டெஸ்ட் எடுக்கலையோ, பொய்யை சொல்கிறாங்களோ உண்மையை சொல்கிறாங்களோ, இல்லை ஏமாத்துறாங்களோ இல்லை நடிக்கிறாங்களோ என்னன்னு தெரியாது. உடனே ஒரு பெண்ணுக்கு ஆண்டவன் வந்து இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எந்த பெண்களையுமே ஆண்டவன் வந்து குறை கொடுத்ததே கிடையாது. ஆண்டவன் எந்த பெண்களுக்குமே தமிழ்நாட்டு பெண்களுக்கு குறை கொடுத்தது கிடையாது. ஏன்னா பெண்கள் வந்து பாவப்பட்டவங்க, பெண்கள் வந்து பாவப்பட்டவங்க. தமிழ்நாட்டில் நம்மளாம் கையெடுத்து வணங்கக்கூடியவங்க. அவங்கள போய் தமிழ்நாட்டில் இப்படி தான் சொல்லணும் அப்படி தான் சொல்லணும்னு ஏமாத்துறத பாரு. எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னாக்க, பெண்களை போய் டெஸ்ட்டுக்குன்னு உட்காரும்போது நாங்கள் ஒன்று டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க இல்லாத பொய் இன்னும் என்னென்ன பொய்யோ அத்தனை பொய்ன்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? உனக்கு வந்து விந்து போகிற குழாயில், கர்ப்பப்பைக்கு விந்து போகிற குழாயில் வந்து தடைப்பட்டு போச்சு. ஐயோ உனக்கு விந்து போகிற குழாயில் தடைப்பட்டு போச்சு கண்ணு அப்படிம்பாங்க. விந்து போகிற குழாயில் தடைப்பட்டு போச்சும்பாங்க. அப்புறம் அதுலேயே இன்னொரு பொய் சொல்கிறது, கர்ப்பப்பை உனக்கு ரொம்ப சின்னதாக போச்சு, என்ன பாவம் பண்ணியோ தெரில, உனக்கு பிறக்கும் போதே அந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, உனக்கு கர்ப்பப்பை வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, அதனால் கரு தரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நீ இழந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் கர்ப்பப்பைக்குள்ளே நிறைய கட்டிங்கெல்லாம் இருக்குது, கர்ப்பப்பைக்குள்ளே நிறையா கட்டிங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பொய்களை வந்து அதிகபட்சமாக சொல்கிறாங்க. அதனால் எனது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுமே என் மகள் போன்றவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுமே என்னுடைய மகளை போன்றவங்க தான் அத்தனை பேருமே. அந்த மகளுக்கு ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நான் பார்த்துக்கிட்டு வந்து சும்மா இருக்க மாட்டேன் நான். ஏன்னா எந்த பெண்களுமே நம்பி ஏமாறாதீங்க தயவு செய்து. இன்னைக்கு ஈ அந்த புத்து ஈச்சல் எப்படி புறப்பட்டு வந்து நீங்கள் சுத்துதில்லை, அந்த லைட் வெளிச்சத்துக்கு வந்து சுத்துதில்லை, அந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியங்கிறதுக்கு வந்து தெரு தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு தெருவுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுல பெண்களுக்கு தான் மிஸ்டேக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ஆண்களுக்கு தான் மிஸ்டேக்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆண்களுக்கு மிஸ்டேக்குங்கிறத கடைசி வரலும் கண்டுபிடிக்கிறதும் இல்லை, கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் மேலே மிஸ்டேக்குன்னு சொன்னால் தான் நீ ஐம்பதனாயிரம் ரூபாய் பணத்தை கட்டுவ, ஒரு லட்ச ரூபாய் பணத்தை கட்டுவ. எந்த பெண்களுமே கர்ப்பம் உண்டாகலை அப்படின்னாக்க அந்த மாதிரி சின்னதாக இருக்குது, கர்ப்பப்பைக்குள்ள போகிற விந்து குழாயில் தடைப்பட்டு போச்சு, லெஃப்ட் சைடில் ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லை ரைட் சைடில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பி ஏமாந்துட வேண்டாம் அப்படிங்கிறது இதன் மூலம் நான் சொல்கிறேன். காலேஜில் படிக்கிற பசங்க பாரு, திடீர்னு ஏதோ ஒரு பொண்ணு ஒரு பையன் அறிமுகமாவான். காலேஜ்லேயோ கிராமத்துலேயோ இல்லை விவசாயம் செய்கிற இடத்துலையோ எங்கேயோ பாரு, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரண காரியங்கள், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு காரண காரியங்களை திடீர்னு ஒரு பொண்ணு ஒரு ஆணும் சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை தான் கூட்டிகிட்டு போய் உடல் உறவு வைப்பான். ஒரே முறை கூட்டிகிட்டு போய் அவங்க யாருன்னு தெரியாது, இந்த பையன் யாருன்னு தெரியாது, ஏதோ ஒரு பழக்கத்தில் போய் சந்திச்சு உடல் உறவு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முறை உடல் வச்சானா அந்த புள்ள வந்து ஒரு மாதம் கழிச்சு ஐயோ கர்ப்பம் உண்டாகி போச்சு கர்ப்பம் உண்டாகி போச்சுன்னு அந்த பையன்கிட்ட வந்து அழுகும். அந்த மாதிரி ஒரு முறை வச்சாலே கர்ப்பம் உண்டாகுதுங்கிறது தான் ஆண்டவன் படைச்ச படைப்பில் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நம்மளோட மகன் போன்ற வாலிபர்கள் பண்ணுற அக்கிரமங்கள் இன்னும் சாதாரண அக்கிரமங்கள் கிடையாது. அந்த அளவுக்கு தன் ஆண்மைத்தன்மை இழந்து இல்லறம்பத்துக்கு ஈடுபடுறதுக்கு தகுதி இல்லாமல் அவங்க விந்துல வந்து எல்லாமே நீத்து போச்சு. நீத்து போய் எப்படி போகுது அப்படின்னா, விந்து நீத்து போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் சளி எப்படி இருக்குது, மூக்கு சளி எப்படி இருக்குது, அந்த அளவுக்கு நீத்து போய் தண்ணி போல வெளியாயிடும். ஒரு பெண்ணுக்கிட்ட தொடர்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா விந்து அப்படியே கொட்டி கூட கொட்டக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ அவனும் திருப்தி அடைய மாட்டான், அந்த பெண்ணையும் அவனால் திருப்திப்படுத்த முடியாது. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா எந்த பெண்களுமே கவலையே பட வேண்டாம். எந்த பெண்களுக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண்டவன் விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரியே கவலைப்பட்டு வேண்டாத தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய உடம்பு வந்து நல்ல முறையில் இருக்கும். அதுக்காக லேப்ராஸ்கோப் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறதும் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னாக்க, இப்போ நீங்கள் நான் சொல்கிற ஒரே ஒரு இதை மட்டும் நிகழ்ச்சியை மட்டும் கேட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஊரில் வந்து பத்து இடத்துல பத்து பேர் குழந்தை பாக்கியத்துக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்க. பத்து பேர் குழந்தை பாக்கியத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காக, அணுக்கள் உற்பத்தி பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த பத்து ஹாஸ்பிட்டலையும் நீ போய் நான் சொல்கிறதுங்கிறதுக்காக நீ செய்யாத. ஒரு ஹாஸ்பிட்டலில் கன்சல்டிங் ஃபீஸ் எவ்வளோ ஆனாலும் சரி நீ கொடுத்துட்டு உன்னுடைய உடம்பை போய் செக் பண்ணி காட்டு. செக் பண்ணி காட்டும் போது பார்த்தீங்கன்னாக்க அவங்க ஒரு ரிப்போர்ட் சொல்லுவாங்க, உனக்கு இந்த மாதிரி பாதிப்புன்னு சொல்லுவாங்க. நீ அதே அடுத்த ஹாஸ்பிட்டல் இந்த இந்த ரெக்கார்டை காட்டாமல் இன்னொரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டிப்பாரு, அவங்க வேற மாதிரி தப்புன்னு சொல்லுவாங்க. அதே இதை இன்னொரு இடத்துல கொண்டு போய் காட்டிப்பாரு, அவங்க வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாற்றி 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 ஒவ்வொரு பாதிப்பு இருக்குது, ஒவ்வொரு பாதிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே ஒழிய ஒரே மாதிரி பாதிப்பு. அவ்வளவு பேரும் பட்டப்படிப்பு படித்தவங்க தானே, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே பாதிப்பு தானே அவங்க எல்லாமே சொல்லணும். சொல்ல மாட்டாங்க, மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. எப்படியும் உன்னோட வாழ்க்கை சின்ன பண்ண மாட்டேங்கக்கூடிய அளவுக்கு போயிடும். அதனால தமிழ்நாட்டில் இந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டில் சித்த வைத்தியர்கள் மட்டும்தான் இந்த குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ண முடியுமே ஒழிய வேற யாருனாலையுமே உண்டு பண்ணவே முடியவே முடியாது. ஏன்னா சித்த வைத்தியத்தில் வந்து குழந்தை பாக்கியம் உண்டு பண்ணுறது அப்படிங்கும்போது அந்த ஆண் மகன், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஆண் மகன் வந்து திடகாத்திரமான உடம்பு இருக்கணும். அவனுடைய உடம்பு, அந்த உடம்புல வந்து விந்து கட்டுப்பாடுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க விந்து வெளியாகும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க, ஆண் உறுப்பு இங்கே இருக்குது அப்படின்னா அந்த விந்து வந்து பீச்சி இவ்வளவு தூரம் அடிக்கணும். விந்து வந்து இங்கே இருக்கு, ஆண் உறுப்பு இங்கே இருக்குது அப்படின்னா விந்து வந்து இவ்வளவு தூரம் பீச்சி அடிக்கணும். அந்த மாதிரி அடிக்கிற உடம்பு கட்டுப்பாடு, அதாவது விந்து வந்து கையில் கீழே விழுந்துட்டா கூட அதை கையில் எடுத்தால் கூட ஒட்டக்கூடாத அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நீ ஒரு பெண்ணை வந்து ஒரு முறை இல்லறத்தில் ஈடுப ஈடுபட்டாலும் அந்த பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். திருப்திப்படுத்தினாலும் ஒரே முறையில் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால தான் ஆதி காலத்தில் பாரு கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணி அந்த என்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கிறதோ அந்த கல்யாணம் ஆன நாள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாப்பட்டவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். திருமணம் ஆகி சரியாக மூணு மாதம் மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு மாதம் முன்னாடியே குழந்தை பாக்கியம் உண்டாயிடும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மகள் போன்ற பெண்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிடைச்சிட்டு இருந்தது, அப்படிதான் கிடைச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சிங்கிறதுல வந்து நம்ம பசங்க பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னாக்கா அளவுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக பண்ணி தன்னை ஆண்மைத்தன்மையை குறைச்சி விந்து கட்டுப்பாட்டில் அணுக்களை வந்து குறைச்சிக்கிறாங்க. இந்த விந்து கட்டுப்பாட்டில் அணுக்கள் குறைக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆண்டவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதமான சொத்து, பெரிய வரப்பிரசாதமான சொத்து. இது வந்து எப்படின்னாக்க சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் அணுக்களை உற்பத்தி பண்ண முடியும்.
இன்னைக்கு இந்த சின்ன திரையை பார்த்துட்டு இருக்கிற அவ்வளோ பேர்த்துக்கு நான் சொல்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன். கையெடுத்து கும்பிட்றதை விட உங்கள் கால் பாதத்தை நான் தொட்டு தொட்டு கால் பாதத்தை தொட்டு தொட்டு வணங்குறேன் நான். இன்னைக்கு ஒரு பையன் பலகீனத்தில் பாதிக்கப்பட்டு இல்ல நம்பத்துக்கு ஈடுபடுற கூட தகுதி இல்லாதவன், குழந்தை பாக்கியம் இல்லாத அணுக்கள் இல்லாதவன், இந்த சித்த வைத்தியத்தை தவிர தமிழ்நாட்டில் வேறு எந்த வைத்தியத்திலும் பண்ண முடியாது அப்படிங்கிறத இதில் நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் அதனால் ஏமாந்து உங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிக்காதீங்க. மாற்று மருத்துவத்தில் போய் வாழ்க்கையை வீண் பண்ணி குழந்தை பாக்கியத்தை வருஷத்தை தள்ளி போட்டு தள்ளி போட்டுக்கிட்டே போயிடாதீங்க. ஆண்டவன் வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள மகன் போன்ற பையனுக்கும் மகனுக்கும் பேர் சொல்ல பிள்ளைய வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கான். ஒவ்வொருத்தருக்குமே கொடுத்துருக்கான். இந்த மாதிரி இவங்களுக்கு இல்லை, இதான் அவங்களுக்கு தான் இருக்குது, இதான் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஆண்டவன் வந்து யாரு மேலேயும் கோபம் கிடையாது. ஆண்டவன் யார் மேலேயுமே கோபம் கிடையாது. அதனால எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கான். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தப்புனால இது பாதிக்கப்பட்டு போச்சு. கண்ணு, இதுல ஒரு விஷயம், முக்கியமான விஷயத்தை சொல்றேன் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ்நாட்டில் ஆளான ஒரு ஆள் கூட பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கடற்கரையிலேருந்து மெட்ராஸ் வரலும் இந்த சித்த வைத்தியத்தை மட்டும் நம்ப மாட்டாங்க. இந்த சித்த வைத்தியத்தை மட்டும் என்னைக்குமே நம்ப மாட்டாங்க அவங்க. ஏன்னா அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை மாகாணத்துலேயோ வெளி இடத்துலையோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கோவணத்தை கட்டி வளர்ந்து அவங்க அப்பா எல்லாம் படிக்க வச்சு அவங்கெல்லாம் இன்றைக்கி மெட்ராஸ்லேயே அங்கேயோ இங்கேயோ போய் கோட்டு சூட்டு போட்டுப்பாங்க. கோட்டு சூட் போட்டுக்கிட்டு சும்மா ஆளை பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரனாக இருப்பான், பெரிய பெரிய வசதி இருப்பான். அந்த வசதிகள் அதிகமாக வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அட சித்த வைத்தியமா, அடாடாடா சித்த வைத்தியம்லாம் பைத்தியக்காரன்டா, நான்லாம் பாரு நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேச கற்றுக்கிட்டானாக்கா அவனை பிடிக்கவே முடியாது, தலைகீழ நடப்பான். நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேச கற்றுக்கிட்டு அது பணமும் சேர்ந்துக்கிச்சுன்னு நம்ம ஆளுக்கிட்ட சொல்லவே முடியாது. சித்த வைத்தியம்லாம் பித்தலாட்டம்டா, சித்த வைத்தியம்லாம் என்ன ஒரு வைத்திய தொழிலா அது? அன்னைக்கு கோவணம் கட்டி அவங்க அப்பா வேர்வையை வடிச்சுக்கிட்டு வாய் ஒழுக அந்த நீர் தண்ணி குடிச்சிக்கிட்டு வளர்த்தி ஆளாக்கி இன்னைக்கு விட்ட ஆளுங்கெல்லாம் சொல்கிற வார்த்தை சித்த வைத்தியம்லாம் நெவர், நான் அதெல்லாம் முடியவே முடியாது, சித்த வைத்தியம் தான் நம்ப மாட்டேன். பாரு, எங்கள் ஃபேமிலியிலே நிறைய படித்த பெண்கள் படித்த ஆண்கள்லாம் டாக்டராக இருக்காங்க. அவங்கெல்லாம் அதில் வந்து குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுக்குறாங்க. குதிரைக்கு கொம்பு முளைக்கணும்டா கண்ணு, குதிரைக்கு கொம்பு முளைக்கணும் தெரியுமா? என்ன குதிரைக்கு கொம்பு முளைக்கணும். உங்கள் வைத்தியத்தில், உங்கள் மாற்று வைத்தியத்தில் இன்னும் நூறு வருஷம் இல்லை, இரநூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் ஆனாலும் சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் அணுக்களை உற்பத்தி பண்ண முடியுமே ஒழிய, இன்னும் விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருச்சு விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு செத்து போனவனை வந்து பொழைக்க வைக்க முடியாது, செத்து போனவனை பொழைக்க வைக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்கள் வைத்தியத்தில் பண்ண முடியாது, கர்ப்பணுக்களை வந்து உற்பத்தி பண்ண முடியாது. அதனால கர்ப்பணுக்களை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா கோட்டு சூட்டு போட்டவனாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேசி தடக்க போகிற இங்கிலீஷ் பேசுகிறவனா இருந்தாலும் சரி, எனக்கு சித்த வைத்தியம்னா பிடிக்காது, சித்த வைத்தியம்னா பிடிக்காது அப்படின்னா நீ சித்த வைத்தியத்தை நம்பித்தான் ஆகணும். நீ சித்த வைத்தியத்தை நம்பித்தான் ஆகணும். அதில் தான் உனக்கு குழந்தை உண்டாகிற அணுக்களை உற்பத்தி பண்ண முடியும். உனக்கு வாரிசு வேணும், உனக்கு பேரனுங்க வேணும், பேத்தி வேணும் அப்படின்னா சித்த வைத்தியத்தை நாடகத்தை தவிர வேற எந்த வைத்தியத்திலும் பண்ண முடியாது. வீண் டாம்பிகத்துக்கு நீ பண்ணிக்கலாம். நான் பாரு மெட்ராஸில் இருக்கிறேன், நான் மதுரையில் இருக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கிறேன், லண்டனில் இருக்கிறேன். ஆஹா, நாங்களாம் சித்த வைத்தியமா, என்னப்பா கிராமத்தில் இருக்கிற சித்த வைத்தியம், அதில் போய் வைத்தியம் பண்ணுறது அப்படிங்கிற இந்த கௌரவ பார்க்குற பாரு, அதில் வந்து நடக்கவே நடக்காது. நீ என்னதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் தூத்துக்குடியில் விளையிற உப்பு கொண்டுகிட்டு வந்து அந்த உப்பை கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் சாப்பிட முடியும் உன்னால். புரியுதா? அந்த உப்பு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி இந்த பலகீனத்தில் குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணுறதும் இல்லறம்பத்துக்கு அனுபவிக்கிறதும் சித்த வைத்தியத்தில் மட்டும்தான் பண்ண முடியும். வேறு எந்த வைத்தியத்திலும் பண்ண முடியாது. இன்னைக்கு எனக்கு எழுபது வயசு, எழுபது வயசை தாண்டி நான் போயிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எழுபது வயசை தாண்டி போயிட்டு இருக்கிறேன். நான் இன்னைக்கு இருப்பணும், நாளைக்கு இருப்பணும், நாளான்னைக்கு இருப்பணும், நிச்சயமாக எனக்கு எனக்கு தெரியாது. இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாக்க எப்படி போகும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு பெண்ணுக்கு கூட தமிழ்நாட்டில் நல்ல வாழ்க்கை கிடைக்காது. அதனால என் மகன் போன்ற வாலிபர்கள் அவ்வளோ பேருமே இந்த தாத்தா சொல்ற அறிவுரை கேளுங்க. இந்த தாத்தா சொல்ற அறிவுரை வந்து இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளானிக்கு இல்லை, இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் இரநூறு வருஷம் ஆனாலும் சரி, இந்த தாத்தானுடைய பேச்சு உங்களுக்கெல்லாம் ஒரு படிப்பினையாக அமையும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவிச்சுட்டு மீண்டும் Salem Sivaraj Siddha Vaithiya Salai நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறோம்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj Siddha Vaithiya Salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக, ராஜாராம் நகர், Salem ஏழு. Phone two four one nine seven eight two and two four one nine seven eight three. Fax two four one six eight three one. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை ஏழு மணி முதல் மாலை எட்டு மணி வரை. புதிய எண் பத்துங்கீழ் நான்கு, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், விஐபி கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை முப்பத்தி நான்கு. Phone two eight two three six seven eight zero and two eight two three double zero seven two. Erode கிளை ஆபீஸில் தினசரி காலை எட்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை. SIVARAJ Siddha Vaithiya Salai, Perundurai road, Senthil நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, முப்பத்தி ஆறு, Gandhi Nagar, water tank road. Phone double two five nine double three two.